පුංචි ඡන්දය sinhala අලුත් අවුරුද්දට කලින් ජනපති කියයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. පළාත් පාලන මැතිවරණය ලබන වසරේ අලුත් අවුරුදු උත්සවයට පෙර පවත්වන බව ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මහතා මහනුවරදී ඊයේ පැවසේ என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய லங்காதீப பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை காண. எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்த வருடம் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் நடத்துவதற்கான நடவடிக்கைகள் குறித்து ஆராயப்பட்டு வருவதாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே tamil sinhala புத்தாண்டுக்கு முன்னர் நடத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவிக்கிறார். அதற்கான வேட்புமனுக்களை மீள அழைப்பது பொருத்தமானதாக இருக்கும் என்றும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மல்வத்து மற்றும் அஸ்கிரிய மகாநாயக்க தேரரை நேற்று பிற்பகல் சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே ஜனாதிபதி இந்த விடயங்களை குறிப்பிடுகிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை 2023ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நடாத்துவதற்கு வேட்புமனுக்கள் அழைக்கப்பட்டன. ஆனால் அன்று இருந்த கட்சிகள் இன்று இல்லை, சில கூட்டணிகள் உடைந்துள்ளன. எனவே அந்த வேட்புமனுக்களை ரத்து செய்துவிட்டு புதிய வேட்புமனுக்களை அழைக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். எனவே கடந்த தினம் அமைச்சரவையில் தீர்மானம் ஒன்றை பெற்று வேட்புமனுக்களை ரத்து செய்வது தொடர்பான சட்டம் மூலத்தை தயாரித்திருக்கின்றோம். இது ஜனவரி மாதம் பார்லிமெண்டத்தில் சமர்ப்பிக்கப்படும். அதன் பிறகு மீண்டும் வேட்புமனுக்களை அழைத்து உள்ளூராட்சி தேர்தலை நடத்துவதற்கு சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் நடவடிக்கை எடுப்போம் என்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடத்தில் நடத்தப்படும் என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமான செய்தியாக இன்று தினம் பத்திரிகைகள் இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றன. அடுத்த வருடத்தில் இரண்டு தேர்தல்கள், ஒன்று சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல், அதே போல அடுத்த வருடத்திற்குள் நாங்கள் இந்த மாகாண சபை தேர்தலுக்கு செல்வதற்கும் தயாராக இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. இந்த மாகாண சபை தேர்தல் தொடர்பான விடயங்களை பார்க்கின்ற போது இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை மற்றும் ஒரு தலைப்பை இடுகிறது. சட்ட சிக்கலுக்கு தீர்வு காண்பதற்கான பொறுப்பு அரசாங்கத்துக்கு உள்ளது. மாகாண சபை தேர்தல் முறைமை குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு என்பது வீரகேசரியின் தலைப்பு. மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் பாராளுமன்றத்தின் ஊடாக உறுதியான தீர்மானத்தை எடுக்க வேண்டும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ள சட்ட சிக்கலுக்கு தீர்வை பெற்றுக் கொடுத்தால் மாகாண சபை தேர்தலை தாராளமாக நடத்தலாம். கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ள மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளேன் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்து கருத்தை அடிப்படையாக வைத்து இன்றைய தினம் அது தொடர்பான செய்திகளும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. RML Ratnayake அதனை குறிப்பிடுகிறார். மாகாண சபை தேர்தல் குறித்து வினவிய போதே அவர் அதனை குறிப்பிட்டார். மாகாண சபை தேர்தல் முறைமையில் காணப்படும் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காண்பதற்கு அரசாங்கம் பாராளுமன்றத்தின் ஊடாக உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தியுள்ளோம். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு கடந்த காலங்களிலும் பல பரிந்துரைகளை பாராளுமன்றத்துக்கு தெரிவுக்குழுக்களிடம் முன்வைத்திருக்கிறது. கால இன்றி பிற்போடப்பட்டுள்ள மாகாண சபை தேர்தலை வெகு விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம். ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல் சிறந்த முறையில் இடம்பெற்றது. தேர்தல் சட்டத்திட்டங்களை பின்பற்றும் நிலையில் மக்கள் இருக்கிறார்கள் என்பதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. எனவே அதில் ஒரு சட்ட சிக்கல் இருக்கிறது. எனவே அந்த சட்ட சிக்கலுக்கு தீர்வை காண்பதற்கு அரசாங்கம் பாராளுமன்றத்தோடு நடவடிக்கை எடுக்குமாக இருந்தால் நாங்கள் மாகாண சபை தேர்தலுக்கு செல்வதற்கும் தயாராகவே இருக்கிறோம் என்பதாகத்தான் தேர்தல்கள் ஆணைக்குழுவும் அறிவித்திருக்கிறது. ஜனாதிபதியும் நேற்று தினம் மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் இடம்பெறும் என்பதாக அறிவித்திருக்கிற விடயங்களை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும்.